நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கினார் என்பது அனைவரும் அறிந்த வரலாறு. ஆனால் அந்த இந்திய தேசிய இராணுவம் அமைவதற்கு உத்வேகமாக இருந்தது டாக்டர் செண்பகராமன் பிள்ளை. இந்தியாவிற்கு வெளியே ஒரு மாபெரும் இராணுவத்தை அமைத்து இங்கிலாந்தை எதிர்த்து போராடுவது ஒன்றே இந்தியாவில் விரைவாக சுதந்திரம் அடைவதற்கான வழி என்ற தீவிரவாத கருத்தை நேதாஜியின் மனதில் விதைத்தவர் தான் புரட்சி வீரர் டாக்டர் செண்பகராமன் பிள்ளை. அந்த வித்து தான் ஐஎன்ஏ என்ற மாபெரும் இராணுவத்தை நேதாஜி நிறுவி ஆங்கில அரசின் கண்களில் அக்னி பிரவாகத்தை பாய்ச்சி காட்டும் எரிமலையாக வளர்ந்தது. அது வெற்றியும் கண்டது. எப்படி இரண்டாம் உலகப் போர் காலத்தில் எங்களை வீழ்த்த எந்த சக்தியாலும் முடியாது என்ற மார்த்தட்டி கொக்கரித்த ஆங்கிலேய காலனி அரசை நேதாஜியின் ஐஎன்ஏ படை வீராவேசத்துடன் போராடி கிடுக்கிடுக்க வைத்து அடிபணிய வைத்ததோ, அதே போல் முதல் உலகப் போர் காலத்தில் ஆங்கில அமெரிக்க அரசை அசைத்து காட்டியதுமின்றி விரிசலை உண்டாக்கிய சாதனை நிகழ்த்தி காட்டியது டாக்டர் செண்பகராமன் பிள்ளை நிறுவிய ஐஎன்பி, அதாவது இந்திய தேசிய தொண்டர்படை என்பது மறுக்க முடியாத மறைக்க முடியாத வரலாற்று உண்மையாகும். முதல் உலக மகா யுத்தத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற நீர்மூழ்கி கப்பல் எம்டன் என்பது பலரும் அறிவர். அந்த எம்டன் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் நாள் சென்னை ஜெயின் சர்ச் கோட்டையை குண்டு வீசி தாக்கியது. எம்டன் என்றாலே இங்கிலாந்திற்கு சிம்ம சொப்பனம். ஆங்கில அரசை நடுநடுங்க வைத்த அந்த தாக்குதலை எம்டனிலிருந்து நடத்தி காட்டியவர் தீரர் செண்பகராமன் பிள்ளை அவர்கள். செண்பகராமன் பிரிட்டிஷ் அரசின் தீவிர தீவிர கண்காணிப்பில் இருந்த எல்லையை கடந்து அயல்நாடு சென்றார். வீரர்களும் தீரர்களும் தன் நாட்டில் மக்கள் அரசு நிறுவப்பட எந்த ஆபத்துகளையும் அச்சுறுத்தலையும் பொருட்படுத்துவதில்லை. வெளிநாடுகளுக்கு சென்று படை திரட்டி போராட தயங்குவதும் இல்லை என்று பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு ஒரு பயத்தை உருவாக்கியவர்கள் செண்பகராமன் பிள்ளையும் நேதாஜி அவர்களும். நன்றி, வணக்கம்.